Peacemakers of Christo.
தற்பெருமை கொள்ளாதே, தர்மத்தை கொள்ளாதே. லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரம் 9வது வசனத்திலே, தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்தும் ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணை உள்ள உன்னத தெய்வமே, உம்மையே ஆராதித்து வணங்கி நமஸ்கரிக்கிறோம் சுவாமி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இந்த உலகத்திலே நீர்தான் ஐயா நல்லவர், வல்லவர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ஆண்டவரே. இயேசுவே, உம்மை தவிர இந்த உலகத்தில் நல்லவர்கள் யாருமே இல்லை ஆண்டவரே. ஒரு சிசு கூட கிடையாது சுவாமி. ஆமா ஆண்டவரே, ஏனால் இந்த உலகத்தில் வாழ்கிறவர்கள் கொஞ்சம் படிச்சுட்டு, கொஞ்சம் பணத்தை சம்பாதிச்சுட்டு, சின்ன வீடு ரெண்டு கட்டிக்கிட்டு, சின்ன இடங்களை வச்சுக்கிட்டு, ஒரு 2 பிள்ளைங்களையோ 4 பிள்ளைங்களையோ பெத்துக்கிட்டு ஆண்டவரே இன்று அவர்கள் நடிக்கிற நடிப்போ ஏராளம் ஏராளம் சுவாமி. எஸ் ராஜாவே, தெய்வீக கர்த்தாவே, இன்று எத்தனையோ பேர் நான் தான் நீதிமான், நான் தான் உன்னதன், நான் தான் பரிசுத்தன், நான் தான் பட்டதாரி, நான் தான் கவர்மெண்ட் ஆபீசரு, நான் தான் நிறைய பேத்துக்கு உதவி செய்யறேன், கோயில் கட்ட காசு கொடுத்தேன், உண்டியல்ல காசு போட்டேன், குருக்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், நான் மாதாவுக்கு சேலை வாங்கி கொடுத்தேன், 4 பேத்துக்கு சோறு போட்டேன் என்று ஏசப்பா அந்த பரிசேயரை போல தம்பரா தட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. என்னை போல இந்த ஊர்ல யாருமே இல்லை, நான் தான் நீதிபதி என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம். என் தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அபிஷேக நாயகனே, நீர்தானே ஐயா பரிசுத்தர், நீர்தானே ஐயா உன்னதர், நீர்தானே ஐயா செழுமை மிக்கவர் சுவாமி. இந்த உலகத்திற்கே அதிகாரி நீர்தான் ஐயா, ராஜா நீர்தான் சுவாமி. ஆனால் இன்று தற்பெருமை கொள்ளுகிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. தன்னைத்தானே நகைகளையும் ஆண்டவரே பெரிய பெரிய ட்ரெஸ்ஸுகளையும் கார்களையும் பட்டு சேலைகளையும் கட்டிக்கொண்டு நான் பெரியவன் என்று அல்டாப்பு அல்ட்டிக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. இயேசு ராஜாவே, என்னை விரும்புவோன் இந்த உலகத்தை எல்லாம் வெறுக்க வேண்டும் என்று சொன்னீரே இயேசுவே. இன்னைக்கு நீர் வேண்டாம், இந்த உலகம்தான் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம் சுவாமி. இயேசு ராஜாவே, அபிஷேக நாயகனே, ஆனா என்கிட்ட ஒண்ணுமே இல்லப்பா ஏசப்பா, என் உள்ளமெல்லாம் உடைந்து போய் கிடக்கிறது, நான் தாழ்நிலையில் இருக்கிறேன், நான் தவித்து கொண்டு இருக்கிறேன். இயேசுவே, நான் கணவனை இழந்தேன், நான் மனைவியை இழந்தேன் ஐயா, நான் பெற்றோர்களை இழந்தேன் ஆண்டவரே. என்னால படிக்க முடியல சுவாமி, ஞாபக சக்தி போயிடுச்சு ஆண்டவரே. இயேசுவே, நான் பாஸ் ஆகலப்பா, பாஸ் ஆக முடியல ஆண்டவரே, வேலை கிடைக்கலப்பா, குழந்தை வரம் இல்ல ஆண்டவரே. இயேசுவே, திருமணம் ஆகவில்லையே சுவாமி, என் திருமண வாழ்க்கை உடைந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. இயேசுவே, என்னால தொழில் செய்ய முடியலப்பா, நான் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் தோல்விகள் தான் ஆண்டவரே. இயேசுவே அப்பா, இந்த தாழ்நிலையிலும் நான் உன்னை மறந்து போனேன் ஐயா, உன்னை நான் ஏற்றுக்கொள்ள மறுதளித்தேன் ஆண்டவரே. இயேசுவே, உன் மீது நான் பாசத்தை வைக்கல ஆண்டவரே. நான் என் ஜோலி என்று என் முயற்சிகளால என் சக்தியினால நான் எத்தனையோ முயற்சிகளை எடுத்தேன் ஆண்டவரே. இயேசுவே, என்னை மன்னிங்கப்பா, நான் உன்னை விட்டு வெகு தூரம் விலகி சென்று விட்டேன் ஆண்டவரே. ஆமாப்பா, என்னால எல்லாம் முடியும், என்னால எல்லாம் செய்ய முடியும் என்று நான் என் மண்டைய நம்பினேன் ஒழிய உன்னை நம்பல ஆண்டவரே. என் பலகீனம் ஐயா ஆண்டவரே, என்னுடைய அவசர புத்தி சுவாமி, அதன் நிமித்தம் நான் எத்தனையோ பேரை இழந்து போனேன், எத்தனையோ சொத்துக்களை இழந்து போனேன் ஆண்டவரே. இன்று பரதேசியாக ஆண்டவரே, அனாதையே போல ஆண்டவரே, திக்கற்றவனாக, முட்டாளாக, தைரியம் இல்லாதவனாக படுத்து கிடக்கிறேன் ஆண்டவரே. என் மேல மனம் இறங்கும் ஐயா. ஏசப்பா, என்ன பாருங்க ஆண்டவரே, என்னை ஏன் ஆண்டவரே படைத்தீர் சுவாமி? ஏசப்பா, இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கிறேனே ஆண்டவரே, என்னை ஏன் ஆண்டவரே படைத்தீரப்பா? நீ படைக்காமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் அல்லவா? எத்தனை சோதனைகள் ஆண்டவரே, நான் எத்தனை தடவை விழுந்து விழுந்து எழணும் சுவாமி. இயேசு ராஜாவே, என் மேல மனமிறங்கும் அப்பா, என்னை கைவிடாதீங்கப்பா. எனக்கு நீ நினைக்கிற மாதிரி எனக்கு தைரியம் எல்லாம் இல்ல ஆண்டவரே, என்னால போராட முடியல சுவாமி. இயேசுவே, இந்த உலகத்தை எதிர்த்து போராட முடியவில்லை, என் எதிரியை எதிர்த்து போராட முடியவில்லை, வறுமையை எதிர்த்து போராட முடியவில்லை, என் ஏழ்மையை எதிர்த்து போராட முடியவில்லை, என் பிள்ளைகள் வாழ்க்கைக்காக போராட முடியவில்லை ஆண்டவரே, என் பிள்ளைங்களுடைய உடல் சுகத்திற்காக போராட முடியல சுவாமி. ஏசப்பா, என்னை கைவிடாதீங்க ஆண்டவரே, என்னை காப்பாத்துங்கப்பா, வாங்கப்பா, நான் சோர்ந்து போயிட்டேன் ஆண்டவரே, என்னால முடியலையப்பா.
என் தெய்வமே என்னால முடியலையப்பா, வாங்க ஆண்டவரே என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகள்கிட்ட வாங்க ஆண்டவரே. ஏசப்பா உம்மையே துதிக்கணும் ஐயா. நீர் இல்லாம எங்களால வாழ முடியாது சாமி. எங்களுக்கு ஆறுதல் யாரும் இல்லை, எங்களை அரவணைப்பார் யாரும் இல்லை, எங்களை தேற்றுவார் யாரும் இல்லை, எனக்கு தைரியம் ஊட்டுவார் யாரும் இல்லை, என் காரியங்களை செய்வார் யாரும் இல்லை. இயேசுவே என்னால போராட முடியலப்பா, எனக்கு தைரியம் இல்லப்பா, எங்க அம்மா அப்பா என்னோட இல்லப்பா, எங்க அம்மா அப்பாவால முடியலப்பா, நீங்க வாங்க ஆண்டவரே. இயேசுவே என்னாலும் உன் பிள்ளைகளாக எங்களை வாழ வைப்பீர், எங்களுக்காக யுத்தம் செய்வீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட ஒரே ஆத்மாவோட ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.